الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وصحابته أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين أما بعد قلني تركوري صحود لا إله إلا الله كلمة ويكوريت كلمة ويكوريت ساتشي شهادة ويكوريت எப்படி சொல்ல வேண்டும் எப்படி சொன்னால் அந்த களிமா நமக்கு பிரயோஜனம் தரும் என்று சில முக்கியமான விஷயங்களை நாம் பார்த்து வருகிறோம் இது தொடர்பாக மேலும் ஒரு முக்கியமான தகவலை இன்று நாம் இன்ஷால தெரிந்து கொள்வோம் நபிசன் அல்லாஹ் அலிஹிவாசலாம் அவர்கள் ஒருமுறை சாபா பெருமக்களுக்கு மத்தியில் இருக்க சாபா பெருமக்களை முன்னோக்கி சொன்னார்கள் பக்ரா ரதியலான் அவர்கள் அறிவிக்கிறார்கள் சொன்னதாக ரசூல் அவர்கள் சொன்னார்கள் பெரும் பாவங்களிலேயே மிகப்பெரிய பாவம் எது என்று நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா சாபா பெருமகள் சொன்னார்கள் ஏன் இல்லை யார் ரசூல்லா சொல்லுங்கள் அதற்கு ரசூல் அவர்கள் சொன்னார்கள் அல் இஷவா குபில்லா அல்லஹாவுக்கு இணை வைப்பதும் பெற்றோரை புண்படுத்துவதும் ஆகும் ரசூல் அவர்கள் இவ்வாறு சஹாபாவோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சுவரிலே சாய்ந்து உட்கார்ந்திருந்தார்கள் சாய்ந்திருந்த ரசூதுலாசம் அவர்கள் நினைச்சார்கள் எழுந்து நேராக அமர்ந்து சொன்னார்கள் அறிந்து கொள்ளுங்கள் பொய் பேசுவதும் பொய் சாட்சி சொல்வதும் மிகப்பெரிய ஒரு பாவம் தொடர்ந்து ரசூதுலாசம் அவர்கள் பொய் சாட்சி சொல்வதும் ஒரு பெரிய பாவம் பொய் சாட்சி சொல்வதும் பெரிய பாவம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் பொய் சாட்சி சொல்வதும் பெரிய பாவம் என்று திரும்ப திரும்ப இதே வார்த்தை ரசூல் அவர்கள் பல முறை சொன்னார்கள் எந்த அளவிற்கு என்று சொன்னால் சஹாபா பெருமக்கள் அவர்கள் சலாசம் அவர்கள் இதை சொல்வதை நிறுத்திவிட மாட்டாரா என்று யோசிக்கும் அளவிற்கு ரசூல் அவர்கள் அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறார் இந்த ஹதீஸ் நமக்கு அல்லஹாவுக்கு இணை வைப்பது பெரிய ஒரு பாவம் என்பதையும் பெற்றோரை புண்படுத்துவது அடுத்து ஒரு பெரிய பாவம் என்பதையும் பொய் சாட்சி சொல்வது ஒரு பெரிய பாவம் என்பதையும் சொல்கிறது பொய் சாட்சி என்றால் என்ன ஒருவருடைய ரத்தம் விஷயத்தில் ஒருவருடைய பொருளாதாரம் விஷயத்தில் அல்லது மானம் மரியாதை விஷயத்தில் நடக்காத ஒரு விஷயத்தை பழி சுமத்தி அதற்கு உறுதுணையாக போகும் விதமாக பொய் சாட்சி சொல்வது ஒருவர் ஒரு நபரை கொலை செய்யவில்லை ஆனால் ஒருவர் பழி சுமத்துகிறார் அதற்கு உறுதுணையாக நான் சென்று ஆம் இவர் தான் கொலை செய்தார் நான் பார்த்தேன் இது பொய் சாட்சி ஒருவர் சொல்கிறார் அவதூறாக அவர் இரண்டு லட்சம் கடன் வாங்கி வாங்கவே இல்லை என்று ஏமாத்துகிறார் அதற்கு நான் வந்து ஆம் அவர் இரண்டு லட்சம் கடன் வாங்கினார் அதை நானும் பார்த்தேன் பொய் சாட்சி இப்படிப்பட்ட பொய் சாட்சியை ஒரு பெரும் பாவமாக அவர்கள் சொல்லி அதை பலமுறை முறை திரும்ப திரும்ப சொல்கிறார் என்று சொன்னால் காரணம் என்ன அந்த பொய் சாட்சி என்பது அல்லாஹுடைய பார்வையில் ஒரு பெரிய பாவமாக இருக்கிறது என்பதை உணர்த்தும் விதமாக தான் அப்படி இருக்க அன்பானவர்களே சாட்சிகளில் மிகப்பெரிய சாட்சி என்னது இந்த ரத்தம் விஷயத்திலே பொருளாதாரம் விஷயத்திலே ஒருவருடைய மானம் மரியாதை விஷயத்திலே சொல்லக்கூடிய சாட்சியை விட மிகப்பெரிய சாட்சி அல்லாஹ் ஒருவனே அவனுக்கு இணை துணை கிடையாது அவனை தவிர வணக்கத்திற்குறேன் யாரும் இல்லை என்று நான் சாட்சி சொல்கிறேன் என்று சொல்கிறோமே இதுதான் சாட்சிகளின் மிகப்பெரிய சாட்சி இது மிகப்பெரிய சாட்சி என்பதற்கு ஒரு ஆதாரம் என்ன அல்லாஹு சொல்கிறான் அல்லாஹை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை என்பதற்கு அல்லாஹ் சாட்சி சொல்கிறான் முதல் சாட்சி யாரு அல்லாஹ் அல்லாஹவே தன்னுடைய ஏகத்துவத்திற்கு சாட்சி சொல்கிறான் அடுத்து வல்மலா கத்து மலக்குமார்கள் சாட்சி சொல்கிறார்கள் அடுத்து மார்க்க கல்வி உடையவர்கள் அதற்கு சாட்சி சொல்கிறார்கள் என்று அந்த சாட்சியாளர்கள் பட்டியலில் அல்லாஹ் தன்னையே குறிப்பிடுகிறார் என்று சொன்னால் ஏகத்துவத்திற்கான ஷஹாதாவை விட சாட்சி விட பெரிய சாட்சி எதுவும் கிடையாது ஆகவே மக்களுடைய விஷயத்தில் பொருளாதாரம் போன்ற விஷயத்திலேயே சாட்சி சொல்வதாக இருந்தால் அது பொய் சாட்சியாக அமைந்துவிடக் கூடாது என்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் ஒன்னுக்கு நூறு முறை யோசிக்க வேண்டும் நான் சொல்லக்கூடிய அந்த செய்தி உண்மையான செய்தி தானா நாம் பார்த்தது சரியான ஒரு காட்சி தானா அன்று இவர்கள் பேசியதை நான் கேட்டேன் இப்படிதான் பேசினார்களா என்று ஒன்றுக்கு நூறு தடவை யோசித்து பார்த்து அது ஒருபோதும் பொய் சாட்சியாக இருந்துவிடக் கூடாது நான் சொல்லக்கூடிய அந்த சாட்சி உண்மையான ஒரு சாட்சியாகவே இருக்க வேண்டும் என்பதிலே தெளிவாக செயல்பட வேண்டும் இந்த ஹரிசின் அடிப்படையில் அப்படி இருக்க சாட்சிகளில் மிகப்பெரிய சாட்சி அஷது அல்லா இல்லல்லா அதை புரிந்து கொள்ளாமல் யோசிக்காமல் இது இந்த வார்த்தையை சொன்னால் அடுத்து என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை எல்லாம் சிந்திக்காமல் அதை உள்வாங்காமல் நினைச்சுகிறார்கள் பொய் சாட்சி சொல்வது போல் சொல்வது ஆனால் வாழ்க்கையை பார்த்தால் அப்படியே அகைன்ஸாக மாற்றமாக மக்களுடைய விஷயத்திலே பொய் சாட்சி சொன்னால் அது மிகப்பெரிய பாவம் என்றால் தவஹீதுடைய விஷயத்தில் பொய் சாட்சி சொன்னால் அல்லா சுபான விடுவானா யோசித்து பாருங்க மற்ற விஷயத்தில் நூறு தடவை யோசிக்கிறோம் என்று சொன்னால் இந்த சாட்சி விஷயத்திலே நூறுக்கு இருநூறு தடவை யோசிக்க வேண்டும் இந்த வார்த்தைக்கு என்ன பொருள் இந்த சாட்சியை சொன்னால் அடுத்து என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் இந்த சாட்சிக்கு முரணான விஷயங்கள் ஷீர்க் என்றால் என்ன அது எப்படி பட்ட வடிவத்திலெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு அது எப்படி தவிர்ப்பது இதெல்லாம் புரிந்து கொண்டு அந்த வார்த்தையை சொல்லி அந்த வார்த்தைக்கு ஏற்ப வாழ வேண்டும் சமீபத்தில் கூட ஒரு காணொலியை பார்த்தேன் முஸ்லிம்கள் நாகூரில் அல்லது ஏதோ ஒரு பகுதியில் அந்த காட்சியை பார்த்தால் முஸ்லிம்கள் ஏதோ காஃபியர்கள் ஏதோ தேர் இழுத்து செலுகிறார் என்று சொல்லும் அளவிற்கு முஸ்லிம்கள் நினைச்சுக்கிறா ஷிர்கான காரியங்களில் ஈடுபடுகிறார்கள் இஸ்லாத்திற்கும் அதற்கும் பார்த்த உடனே முஸ்லீம் அல்லாத மக்கள் கூட சொல்லி விடுவார்கள் என்னது முஸ்லிம்களா என்று அந்த அளவிற்கு அந்த ஷிர்கான அனாச்சாரங்கள் அதிகமாக தலை தூக்கி இருப்பதை சமூகத்திலே நாம் பார்க்கிறோம் இது என்னது அந்த ஷஹாதாவை புரிந்து கொள்ளாமலே ஏதோ ஒரு சடங்கு மாதிரி அஷதுல்லாஹ இல்லா இல்லல்லா அஷத் நம்ம ஒரு சூர்ல்லா ஒரு சடங்கு மாதிரி சொல்லிவிட்டு அடுத்து செய்ய வேண்டிய காரியத்தைப்படி செய்வது நல்லா பாதுகாக்க வேண்டுமான ஆகவே இந்த சாட்சியை சொல்லக்கூடிய நாம் அந்த வார்த்தையை புரிந்து சொல்லக்கூடியவர்களாக அந்த வார்த்தை நம்ம எடுத்து வலியுறுத்தக்கூடிய வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக இறுதி மூச்சு வரை எல்லாவை மட்டுமே வணங்கி வழிபட்டு இவாதத்துடிய வணக்கத்தின் எந்த ஒரு வகை எந்த வடிவமாக இருந்தாலும் சரி அதில் அல்லாஹுக்கு இணை துணை ஆக்காமல் சீர்க்கு செய்யாமல் உண்மையான ஒரு ஏகத்துவவாதியாக வாழக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் அல்லா சுபான சொல்லக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தருவான